செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் semmani போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அணையா விளக்கு போராட்டத்தில் மக்கள் அலையலையாக திரண்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீதி வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான ஒரு கோஷம் முன்வைக்கப்படுகின்றது. சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற உணர்வுபூர்வமான கோஷங்கள் முன்வைக்கப்படுகின்றன. semmani படுகொலை என்பது அது குறிப்பாக இலங்கை படையினரால் நிகழ்த்தப்பட்ட ஒரு படுகொலை என்பதற்கான நீதிமன்றத்தின் சாட்சியங்கள் எல்லாம் இருக்கின்றன என்கின்ற வகையில் மக்கள் நீதி வேண்டி அந்த திடலில் போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். அணையா விளக்கு என்கின்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த போராட்டத்தினுடைய உச்சமாக இன்றைய நாளில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ் செல்லுகின்ற போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களோடு அதற்கான நீதிகள் வழங்கப்பட வேண்டும், சர்வதேச ரீதியாக இந்த விடயம் முக்கியத்துவம் வாய்ந்ததொன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த பெரும் எதிர்பார்ப்போடு மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அந்த போராட்ட திடல் நோக்கி பலரும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சீ.வி.கே சிவஞானம் செல்லுகின்ற போது அங்கிருந்த அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த இளையவர்கள், வயதானவர்கள் என்று பலரும் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்துகின்றார்கள். சீ.வி.கே சிவஞானம் அவர்களை அந்த போராட்ட திடலுக்கு வர வேண்டாம் என்று தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்துகின்றார்கள். தங்களுடைய உணர்வுகளை ஒட்டுமொத்தமாக வெளிக்கொண்டு வருகின்றார்கள். இது எங்கு தவறு இடம்பெறுகின்றது என்று தேடி பார்க்கின்ற போது சீ.வி.கே சிவஞானம் அல்ல, இலங்கை தமிழரசு கட்சி டக்ளஸோடு கூட்டு சேர்ந்த பின்னர் அவர்களுக்கு ஏற்பட்ட அதிருப்தியும் அதன் பின்னர் ஏற்பட்ட மனதிலே இருக்கின்ற கோபங்களையும் அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக அங்கிருக்கக்கூடிய பல இளையவர்கள், அங்கிருந்த வயதானவர்கள் என்று எல்லோரும் எதிரான கருத்துக்களை கூறுகின்றார்கள். சிவிகேக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இளையவர்கள் ஆக்ரோஷமாக அந்த கருத்துக்களை முன்வைக்கின்ற போது அந்த இடத்திலே சட்டத்தரணி வைஷ்ணவி அவர்கள் அந்த போராட்டக்காரர்களை மிகவும் சமரசப்படுத்துகின்ற முயற்சியிலும் சீ.வி.கே சிவஞானம் மீது போராட்டக்காரர்கள் எந்த ஒரு விதத்திலும் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விடக்கூடாது, இந்த போராட்ட திடல் என்பது ஒரு புனிதமாக இருக்க வேண்டும், இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற வகையில் சட்டத்தரணி வைஷ்ணவி அவர்கள் போராட்டக்காரர்களோடு வினயமாக சில கோரிக்கைகளை முன்வைக்கின்ற காணொலிகள் வெளிவருகின்றன. அந்த போராட்ட ஏற்பாட்டாளர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய சட்டத்தரணி ஜெரா அவர்களும் தன்னுடைய கருத்துக்களை அங்கிருந்த அந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட அனைவரிடமும் உருக்கமாக கோரிக்கை முன்வைக்கின்றார். ஆனால் அங்கு போராட்டக்காரர்கள் ஒரு கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த இடத்திலே இனப்படுகொலை நடைபெற்றது, அதற்கான நீதி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். இவர்கள் ஒருவேளை இங்கு இனப்படுகொலையை இடம்பெறவில்லை, அங்கு கிடைக்கப்பெற்ற உடல்களில் கூட இவர்கள் மாறுபட்ட கருத்துக்களை கூறிவிடுவார்கள் என்கின்ற அச்சம் எங்களிடம் இருக்கின்றது என்று போராட்டக்காரர்கள் ஆக்ரோஷமாக கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அந்த இடத்திலிருந்து சீ.வி.கே சிவஞானம் அவர்கள் பாதுகாப்பாக அங்கிருந்த மற்றுமொரு அணியினரால் அவர் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்படுகின்றார். அந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள், அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய உணர்வுகளை மதிக்கின்றார்கள். அங்கு வருகை தந்த அனைவரும் பொதுவான ஒரு அறைகூவல் தான் விடுத்தோம், யாரையும் நாங்கள் வர வேண்டாம் என்று அழைக்கவில்லை என்று ஊடகவியலாளர் ஜெரா அவர்கள் அந்த இடத்திலே அவரும் வினயமாக கோரிக்கை முன்வைக்கின்றார். ஆனாலும் கூட எந்த ஒரு சேதமும் இல்லாமல் சீ.வி.கே சிவஞானம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார். சாணக்கியன் அவர்களும் போராட்ட திடலுக்கு செல்லுகின்றார். அந்த இடத்திலே வணக்க நிகழ்வுகளை செய்த பின்னர் அவர் அமருகின்றார். அதன் பின்னர் அவரும் அங்கிருந்த போராட்டக்காரர்களால் வெளியேற்றப்படுகின்றார். இந்த இலங்கை தமிழரசு கட்சி மீது வெறுப்போ அல்லது கோபமோ அல்ல, மாறாக இலங்கை தமிழரசு கட்சியின் அண்மை காலமான போக்குகளும் அவர்களுடைய பிடிவாதமும் தான் இந்த நிலைக்கு காரணம் என்று அங்கிருந்த மக்களும் அங்கிருந்த புத்திஜீவிகளும் வெளிப்படுத்துகின்றார்கள். டக்ளஸ் அவர்களை நாங்கள் எதிர்க்கின்றோம், டக்ளஸ் அவர்களோடு கூட்டணி என்று தேர்தலுக்கு முதல் கூறியிருந்தால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை நிராகரித்திருப்போம் என்கின்ற கருத்துக்களையும் அங்கிருந்தவர்கள் ஆதங்கத்தோடு வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் இப்போது பிரச்சனை என்னவென்று சொன்னால், இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று கூறிய சுமந்திரன் இந்த இடத்தில் இடம்பெறுவதும் ஒரு இனப்படுகொலை இல்லை என்று கூறிவிடுவாரோ என்கின்ற அச்சம் எங்களுக்குள் இருக்கின்றது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரன் மற்றும் சீ.வி.கே சாணக்கியன் மீது பலத்த எதிர்ப்பு நடவடிக்கைகளையும் எதிர்கருத்துக்களையும் முன்வைக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், அமைச்சர் சந்திரசேகரனுக்கும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கு முன்னதாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான போராட்டத்தை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான போராட்டங்களில் படித்த பாடங்கள் தான் இந்த நிலைமைக்கு காரணமா என்கின்ற வகையில் சிந்திக்க தோன்றுகின்றது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான போராட்டம் என்பது மக்கள் போராட்டம். இணை ஏற்பாட்டாளராக தவத்திரு வேலன் சுவாமி அவர்களும் சிவில் செயற்பாட்டாளர் சீலன் அவர்களுமே அதனை தலைமை தாங்கி நடத்தி இருந்தார்கள். அந்த போராட்ட களம் அம்பாறையில் ஆரம்பிக்கின்றது. அது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு கட்டத்திலே அந்த போராட்ட களத்துக்கு நடுவிலே சாணக்கியனுடைய பதாதைகள் பிடிக்கப்படுகின்ற போது குழப்பம் ஏற்படுகின்றது. அந்த போராட்டத்துக்கு இன்று வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் தெரியும், சுமந்திரனும் சாணக்கியனும் தங்களால் நடத்தப்பட்ட போராட்டம் என்றுதான் உரிமை கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த போராட்டம் ஒட்டுமொத்த மக்களின் திரட்சியாக மக்களாக தானாக சேர்ந்து இடம்பெற்ற போராட்டமாகத்தான் இருக்கின்றதே ஒழிய, இது தொடர்பான முழுமையான தெளிவுபடுத்தல் காணொலியை கூட ஒரு மாதங்களுக்கு முன்னர் இந்த தளத்திலே வெளியிட்டிருந்தோம். இப்படி இருக்கின்ற போது இவர்கள் மக்கள் போராட்டங்களை மடைமாற்றி விடுவார்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கைக்கு அமைவாக நாங்கள் தான் வடக்கு கிழக்கில் பெரிய கட்சி, எங்களுக்குத்தான் மக்கள் ஆதரவு இருக்கின்றது, எங்களுக்குத்தான் கணிசமான உள்ளூராட்சி உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், உள்ளூராட்சி உறுப்பினர்களால் தான் இங்கு மக்கள் திரண்டார்கள் என்று கூறிவிடுவார்களோ என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த மக்கள் அதனை வெளிப்படுத்துகின்ற விதத்திலும் இந்த கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கலாம் என்று அங்கிருக்கக்கூடிய சில புத்திஜீவிகள் கூறுகின்றார்கள். இவ்வாறாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களால் போஷிக்கப்பட்டு மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு கட்சிக்கு இந்த நிலைமை என்றால் அதில் இருக்கக்கூடிய அத்தனை பதில்களும் தான் பதில் சொல்ல வேண்டும்.
இந்த காணொலியை பார்க்கின்ற போது கூட நீங்கள் சில வேளை கோபப்படலாம். ஆனால் இந்த சம்பவம் அந்த மக்களினுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அந்த உணர்வுகள் வெளிப்படுத்தப்பட்ட விதம் விவாத பொருளாகலாம் அல்லது அதில் தொடர்பில் மாற்று கருத்து இருக்கலாம். ஆனாலும் கூட இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது இருக்கின்ற நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்கின்ற போது இந்த நடவடிக்கைகளை எப்படியான வகையில் கையாளுவது என்பதுதான் அங்கு இருந்த ஏற்பாட்டாளர்களிடமிருந்த ஒரு தேடலாக இருந்திருக்கின்றது. அங்கிருந்த ஏற்பாட்டாளர்கள் யார் மீதும் எந்த ஒரு தவறும் நடந்துவிடக்கூடாது என்பதில் இறுதி நிமிடம் வரை மிக அவதானமாக இருந்தார்கள். அங்கு உணர்வுகளை வெளிப்படுத்தியவர்கள் அது அவர்களிடம் இயற்கையாக வந்த உணர்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அதற்கு எந்த ஒரு ஏற்பாடுகளும் இருந்தது போன்று தெரியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் நேற்றைய நாளில் கூட சீ.வி.கே சிவஞானம் அந்த திடலுக்கு வந்து சென்றார். ஆனால் இன்று அந்த மக்கள் அதனை ஒரு கோபமாக வெளிப்படுத்துகிறார்கள் என்றால் எங்கு கட்சிகள் தம்மை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது.
தயவு செய்து எமது மக்கள் செயல் சார்பான இது வந்து மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற போராட்டம். இதில் கட்சி பேதங்கள் கடந்து
மக்களிடம் இருக்கக்கூடிய கோபம் என்பது மக்கள் போராட்டங்களை அரசியல் கட்சிகள் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி விடுவார்களோ என்கின்ற ஒரு அச்சம் மக்களிடம் இருப்பதனை இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டதாக எல்லோரும் கூறுகின்றார்கள். பொங்கு tamil இடம்பெற்றதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது 2009க்கு முன்னர் இடம்பெற்ற பொங்கு தமிழ்கள் எல்லாம் அன்றைய காலப்பகுதியில் மக்கள் போராட்டமாகத்தான் சர்வதேசத்துக்கு கூறப்பட்டதை ஒழிய அதற்கு யாருமே உரிமை கோரவில்லை. மக்கள் திரட்சியாக கூடுகிறார்கள், மக்களுக்கான ஒரு எழுச்சி புலம்பாகத்தான் அன்று பொங்கு tamil பார்க்கப்பட்டது புலம்பெயர்ந்த தேசங்களிலும். ஆனால் இன்று அந்த நிலைமை அரசியல் கட்சிகள் தங்களுக்கு தாங்களே சாயம் பூசிக்கொண்டு அந்த மக்கள் போராட்டங்களை அரசியல் கட்சிகளின் போராட்டமாக மாற்றுவதனை மக்கள் அனுமதிக்கிறார்கள் இல்லை என்பதை இந்த அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். சீ.வி.கே சிவஞானம், சாணக்கியன் போன்றவர்கள் இதற்கு எதிர்கருத்துக்களை ஊடகங்கள் முன்னர் கூறுவதை விட இது தொடர்பில் தம்மை தாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. ஒருவேளை இந்த போராட்டத்தில் எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் XYZ என்கின்ற கட்சி என்று கூறுவதை விட இது அந்த மக்களினுடைய உணர்வுகள் வெளிப்பட்டிருக்கின்றது. அந்த மக்களினுடைய உணர்வுகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சி இனி வருகின்ற நாட்களில் சுய பரிசோதனை செய்து கொள்ளுமா அல்லது வழமை போன்று எகத்தாளமாக பேசுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அமைச்சர் சந்திரசேகரன் செம்மணியில் இடம்பெற்றது ஒரு படுகொலை இல்லை, அது இனப்படுகொலை இல்லை என்று நாடாளுமன்றத்தில் கூறியதாக அங்கிருந்த ஒரு போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு இளைஞன் ஆதங்கப்படுகின்றார், நீங்கள் அப்படி கூறினீர்களே, எப்படி இந்த மண்ணுக்கு வருவீர்கள் என்று. ரஜீவன், நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவனை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் இது தொடர்பில் ஒரு முறையாவது நாடாளுமன்றத்தில் உரையாற்றினீர்களா என்று. அது அந்த சூழ்நிலையில் அமைச்சர் சந்திரசேகரனுடைய சகாக்களான ரஜீவன் போன்றவர்களும் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். மக்கள் ஒட்டுமொத்தமாக கோபத்தில் இருக்கின்றார்கள். tamil மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அன்றும் இன்றும் உணர்வுகளாலும் உறவுகளாலும் பின்னி பிணைக்கப்பட்டவர்கள். தாயை இழந்த குழந்தையும் தந்தையை இழந்த மனைவியும் பிள்ளைகளும், பிள்ளைகளை இழந்த தாயும் தந்தையும் என்று அந்த திடல் யாருடைய எலும்பு கூடுகள் கிடைக்கின்றன, இதுக்கு யார் எங்களுடைய உறவுகள் என்று அறிவதற்கு கூட இன்னும் அவர்களால் முடியவில்லை என்கின்ற ஒரு உச்சக்கட்டமான ஒரு உணர்வு போராட்டமாகத்தான் இன்று அணையா விளக்கு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த திடலிலே அரசியல் கட்சிகள் மிக நிதானமாக நடந்திருக்க வேண்டும். இவ்வாறான உணர்வுகளை, அதாவது வாக்களித்த பின்னர் அரசியல் கட்சிகள் எப்படியான முடிவுகளையும் எடுக்கலாம் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். மக்களினுடைய முடிவுகளை எடுத்தால் அது மக்கள் கொண்டாடுவார்கள், ஆனால் மக்களுக்கு எதிரான முடிவுகளை எடுத்தால் அவர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பது இந்த போராட்ட களத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இதன் பின்னர் இன்று மாலை அல்லது நாளை இதற்கு அந்த கட்சியின் பின்னணி, இந்த கட்சியின் பின்னணி, அவரின் பின்னணி, இவரின் பின்னணி என்றெல்லாம் வரலாம். ஆனால் அரசியல் கட்சிகள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு எதிர்கோஷமிட்டவர்களும் அந்த கருத்துக்களை முன்வைத்தவர்களும் உங்களுக்கு வாக்களித்தவர்களாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு வாக்களிக்காதவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் tamil மக்கள் என்கின்ற தளத்தில் இருந்துதான் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தினார்கள். tamil மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இப்போது தேவையாக இருப்பது அவர்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்துவதற்கும் அல்லது அவர்களுடைய அழுகைகள் கண்ணீர்களை வெளிப்படுத்துவதற்குமான ஒரு களம் தான் தேவைப்படுகிறதே ஒழிய, மிக நீண்ட காலமாக மக்கள் ஒரு இறுக்கமான மனநிலையோடு இருக்கின்றார்கள். நீதி கிடைக்கவில்லை, உறவுகள் கிடைக்கவில்லை, எல்லா வகையிலும் எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் இருக்கின்ற போது அரசியல் கட்சிகள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய காலப்பகுதியாக இது இருக்கின்றது. எந்த அரசியல் கட்சி தங்களுக்கு வாக்களித்த பின்னர் எங்களுக்கு அதிக ஆசனங்கள் இருக்கின்றது, அதிக வாக்குகள் கிடைத்திருக்கின்றது, நாங்கள் எந்த முடிவையும் எடுப்போம் என்று கூறினால் இது ஒரு பெரிய பாடமாக அமையும் என்று எல்லோரும் கூறிக்கொள்ளுகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த இடத்திலே மிகவும் கண்ணியத்தோடு நடந்து கொண்டதாக அங்கு இருந்த ஏற்பாட்டாளர்களை கூறுகின்றார்கள். சட்டத்தரணி வைஷ்ணவி, அதே போன்று அவரோடு ஏற்பாட்டாளர்களாக இருந்த பலர் அந்த இடத்திலே எந்த ஒரு அசம்பாவிதமும் இடம்பெற்று விடக்கூடாது, இந்த போராட்டத்திடலில் எல்லோரும் வரலாம், இது பொதுவான போராட்டம், யாருக்கும் வரையறுக்கப்படவில்லை என்று அவர்கள் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருந்ததும் பலர் மத்தியிலே இன்றும் பேசப்படுகின்றது. இந்த போராட்ட களத்துக்கு வந்த யாரையுமே போராட்டக்காரர்கள் வெறுக்கவில்லை. அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியது மட்டும்தான் அந்த இடத்திலே இடம்பெற்ற சம்பவம். இதற்கு மாற்று கருத்துக்களை முன்வைப்பது என்பது எந்த வகையில் பொருத்தும் என்று தெரியாது.
இவ்வாறான சூழ்நிலையில் சீ.வி.கே சாணக்கியன், அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட பலர் பெரும் நெருக்கடியையும் பெரும் அவதியையும் அனுபவித்ததை அந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சீ.வி.கே சிவஞானம் நடந்து செல்லுகின்றார். அவரால் எதுவும் பேச முடியாமல் நடந்து செல்லுகின்ற காட்சி என்பது பார்க்கின்ற பலருக்கும் கோபத்தையும் ஒரு சிலருக்கு அனுதாபத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. எது எப்படியோ மக்களின் உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும். மக்களுக்காகவே கட்சிகள் இருக்கின்றன ஒழிய கட்சிகளுக்காக மக்கள் இல்லை என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை இந்த தகவலினூடாக பார்க்கக்கூடியதாக இருப்பதாக பலர் கூறிக்கொள்ளுகின்றார்கள். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.